இந்த டிஷ்ஷை நம்ம முள்ளங்கியில் தான் சமைச்சோன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம சின்ன திருவலை வச்சு நல்லா திருவிக்கிட்டு அது கூட அரிசி மாவு, உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அரிசி மாவு வந்து அளவுலாம் இல்லை, ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இட்லி தட்டில் ஒரு இட்லி வேக வைக்கிற மாதிரியே வேக வச்சு எடுத்துக்கிட்டு நம்ம ஆற விட்டு கட் பண்ணி வச்சுக்கணும். அதை சைடில் நம்ம கார சட்னிக்கு செய்கிற மாதிரி வெங்காயம், பூண்டு, பட்டை மிளகா, கொஞ்சமாக தக்காளி எல்லாம் வதக்கி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு சட்டியில் வெறும் வெங்காயமும் பூண்டும் வதக்கி விட்டுட்டு அது கூட கட் பண்ண இட்லியும் போட்டு, முள்ளங்கி இட்லியும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் கொஞ்சமாக சோயா சாஸும் அந்த சட்னி ஒரு 2 டீஸ்பூன் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கணும். இது கூட வேணும்னா முட்டை, வெங்காயத்தாள் எல்லாம் போட்டுக்கலாம். இதை சாப்பிட்டா சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி முள்ளங்கியில் தான் செஞ்சுருக்கணும் கண்டிப்பாக கண்டுபிடிக்க மாட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன்.